சார், இப்போது வீட்டுக்கு வெளியில் போயிட்டு நம்ம வீட்டுக்கு வர்றோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது கை கால்களை கழுவிட்டு வரணும் அப்படிங்கிறது நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரிய மரபு. இப்போ அந்த கொரோனாவுக்கு பிறகு அந்த விழிப்புணர்வு இருந்தாலும் கூட இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், அது வந்து தூய்மையான இடமா இருக்குது. இப்போ நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போகிறோம், காரில் போகிறோம், ஒரு நல்ல பேலஸுக்கு போயிட்டு வரோம், உடனே திரும்பி வரோம். அங்கே வந்து புழுதி படிவதற்கான இடமே வாய்ப்பே இல்லை, நோய்கள் வர்றதற்கான வாய்ப்பே இல்லைங்கிற சூழலில் திரும்ப உள்ளே வரும்பொழுதும் கால் கழுவிக்கிட்டு தான் வரணும் அப்படிங்கிறது சரியான அணுகுமுறையா? கால் கழுவிட்டு தான் உள்ளே வரணுங்கிறதுல மருத்துவத்தன்மை என்ன இருக்குங்கிறத பற்றி சொல்லுங்கள் சார்.
தமிழர்களுடைய மரபு இதுன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. தமிழர்களுடைய மரபு வந்து not only for தமிழர்ஸ், உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்களுக்கு தான். அதை தமிழர்கள் வந்து லைஃப்பில் வந்து ஃபோர்ஸாக அதை கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. இது வந்து தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே பொதுவான விஷயம்தான். நமக்கு தெரியும், நம்ம வந்து ஃப்ரீக்குவன்சியால் கட்டமைக்கப்பட்டிருக்கணும், அதிர்வெண்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு தூய்மையான இடத்துக்கு போயிட்டு வரோம், தூய்மையான விஷயங்களை தான் பார்த்துட்டு வரோம். பேலஸ்க்கெல்லாம் போயிட்டு ரொம்ப நீட்டாக டீசெண்டாக ஜென்டிலாக இருக்குது, அந்த இடத்துக்கு போயிட்டு வரோம். அப்புறம் நான் ஏன் காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போகணுன்னு கேட்குறீங்க. நான் எல்லா விஷயத்துக்குமே சொல்லியிருக்கேன், இன்விசிபிள் ரீசன் ஒன்று, விசிபிள் ரீசன் ஒன்று. எல்லாத்துக்குமே எல்லா விஷயங்களுக்குமே இன்விசிபிள் ஒன்று இருக்குது, விசிபிள் ஒன்று இருக்குது. நாம் இன்விசிபிளை மறந்துடுறோம், விசிபிளை மட்டுமே பார்க்குறோம். நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்பொழுது, வெளியே வரும்பொழுது நிறைய மனிதர்கள் நம்மளை கிராஸ் பண்ணி போவாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பார்ப்போம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மென்டாலிட்டியில் இருக்கிற பீப்புள்ஸை பார்ப்போம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லொக்கேஷன்ஸை நம்மெல்லாம் போவோம். எங்கே போனாலும் அங்கே இருக்கிற ஒரு நல்ல எனர்ஜியோ கெட்ட எனர்ஜியோ நம்ம கூட வரும். அது இப்போ தூசு படிஞ்ச இடத்துக்கு, அழுக்கான இடத்துக்கு போயிட்டு வந்தால் கால் கழுவிட்டு போகணுன்றது வந்து அது நம்ம சுத்தமாக இருக்கணுன்றதுக்காக. பட் இந்த இன்விசிபிள் எனர்ஜிஸ் வந்து நம்மளை வந்து பாதிக்கும். That means நம்ம ஆறாவை பற்றி பேசுகிறோம், ஒளிவட்டத்தை பற்றி பேசுகிறோம். நம்ம எல்லாருக்குமே நம்ம ஃபிசிக்கல் பாடின்னு இருக்குது. இந்த ஃபிசிக்கல் பாடியை தாண்டி நம்ம ஃபிசிக்கல் பாடியை அடுத்து ஒளிவட்டம்னு சொல்கின்ற அந்த ஆறா வந்து மனிதனுக்கு மனிதன் வித்தியாசப்படும். குறைந்தபட்சம் நம்ம உடம்புல இருந்து 1.5 அடியிலேருந்து 4.5, 5, 6 அடி வரைக்கும் கூட இருக்கும். இன்னும் நல்லா பவர்ஃபுல்லான சக்தி உள்ளவங்களாக இருந்தால் இன்னும் அதிகமாக கூட இருக்கும். ஸோ மனிதர் அப்படின்னு சொல்லும்போது நாம் மட்டும் இல்லை, நம்மளுக்கு அந்த பக்கம் நம்ம பாடியில் எல்லா மேலே கீழே சைடு எல்லாத்துக்கும் அந்த ஆறான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒளிவட்டம்னு சொல்லி. ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 அடி வச்சுக்கணும், நம்மளை சுற்றி எல்லாருக்குமே இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். பட் அப்போ நம்ம வெளில போகும்போது நம்ம இன்னொருத்தருடைய ஆறாலும் நம்ம பெனட்ரேட் ஆகி போகிறோம். நம்ம ஆறாலும் மற்றவங்க பெனட்ரேட் ஆகி வருவாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, நம்ம ஆறாவுக்குள்ள மற்றவங்க பெனட்ரேட் ஆகி வருவாங்க, நம்ம மற்றவங்களுடைய ஆறாவை பெனட்ரேட் ஆகி போவோம். ஏன்னா ஃபிசிக்கல் பாடி மட்டும்தான் பார்க்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பப்ளிக் கேரியரில் போகிறோம், ஒரு ட்ரெயின்லேயே பஸ்லேயே போகிறோம், நம்ம உட்காந்துருக்கோம், நம்ம சீட் உட்காந்துருக்கோம்னா நம்ம பக்கத்தில் 3-4 பேர் இருப்பாங்க, அவங்க நம்ம ஆறாவுக்குள்ள தான் வருவாங்க.
அவங்களுடைய ஆறாக்குள்ள நாம் இருப்போம். இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் வந்து எப்படி வரும்னா, அவங்களுடைய ஆறாவில் இருக்கிற பாசிட்டிவும் நமக்கு வரும், அவங்களுடைய ஆறாவது நெகட்டிவும் நமக்கு வரும். நம்மளுடைய ஆறா ஒளிவட்டம் வீக்காக இருந்தால் அவங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும், அவங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம ஆறா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவங்களோட நெகட்டிவ் எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்க மாட்டோம். பட் நம்ம எவ்வளோ கூட ஆறா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறோமோ நாம் அவங்கள கண்ட்ரோல் பண்ணலாம். அவங்ககிட்டேருந்து நெகட்டிவாக நம்ம அரெஸ்ட் பண்ணிக்கலாம், அவங்கள்ட்ட இருந்து பாசிட்டிவ் மட்டும் அப்சர்வ் பண்ணிக்கலாம். பட் நம்ம வீக்காக இருக்கும் பொழுது நம்மளையும் அறியாமல் அவங்களுடைய ஆறாவுடைய பாதிப்புனால அவங்களுடைய நெகட்டிவ் ஆறா நம்மளுக்கு வரும். இதை நல்லா நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, ரொம்ப டென்ஷனான பிளேஸில், ரொம்ப கோபமான பிளேஸில், ரொம்ப மோசமான மக்கள் வசிக்கின்ற பிளேஸில், லோக்கல் பீப்புள், அதை that is character சரியில்லாமல் எப்போ பார்த்தா சண்டை தகராறு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த ஃபீலிங் உங்களுக்கு வரும். நீங்கள் போய் உங்கள் வீட்டில் ரிஃப்ளெக்ட் பண்ணுவீங்க, உங்கள் ஆஃபீஸ்லேயோ உங்கள் வீட்லேயோ நல்லா நோட் பண்ணி பார்த்தா தெரியும். சென்சிட்டிவான மேட்ரு இது. ஏன் உங்களுக்கு அப்படி வருது, ஏன் அப்படி மாறுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. என்னுடைய குரு எனக்கு முதல்ல ட்ரைனிங் கொடுக்கும்போது, நீங்கள் பஸ்ஸில் போய் உட்காந்துட்டு போனீங்கன்னா உங்கள் பஸ்ஸில் உங்களுக்கு முன்னாடி உட்காந்துட்டு போன பேசஞ்சர்ஸுடைய ஆளுடைய எஃபெக்ட் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை ப்ரூவ் பண்ணி காட்டினார். பஸ்ஸில் போகிறோம், பப்ளிக் கேரியரில் போகிறோம், நமக்கு முன்னாடி அந்த பஸ்ஸில் யாரும் அந்த சீட்டில் உட்காந்துப்பாங்க நமக்கு தெரியாது. பட் அவங்களுடைய characters, both positive and negative characters, நீங்கள் அந்த இடத்துல உட்காருவதன் மூலமாக அவங்களுடைய ஆறாளுடைய எனர்ஜி உங்களை பாதிக்கும், அதனுடைய ஃபீட்பேக் நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி தியரட்டிக்கலாக சொல்லி ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணி காட்டினார். அதே தான் வீட்டை விட்டு நம்ம வெளியே போகும் பொழுது டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஆத்மாக்கள், டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பீப்புள்ஸை பார்க்குறோம். அவங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிகளை நம்ம அப்சர்வ் பண்ணிக்குவோம். அந்த அப்சர்ப்ஷன் பண்ணி நம்ம வீட்டுக்குள்ளே அப்படியே நம்ம உள்ளே வரும்பொழுது அதோட எனர்ஜி லெவல் வந்து உள்ள வீட்டுக்குள்ளே வந்து அக்குமுலேட் ஆகி அதை திருப்பி ஃபீட்பேக் பண்ணி நமக்கே அனுப்பும். அதனால் நமக்கு பல வகையில் நன்மைகள் வந்தால் சந்தோஷம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. தீமைகள், டென்ஷன், ஒரிஸ், ப்ராப்ளம், அது ஒரு sadness, different types of mental agonies, இப்போ இதெல்லாம் நமக்கு வரும்பொழுது நாம் சஃபர் ஆகிறோம். இதுக்காகத்தான் அந்த காலத்தில் நம்ம மூதாதையர்கள் வந்து வெளியில் போயிட்டு வந்தால் காலை கழுவிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி, வீட்டுக்குள்ளே வந்து முகம் கழுவுங்க. அப்போது இது மூலமாக நாம் அந்த நெகட்டிவ் எஃபெக்டை வந்து ஃபுல்லாக எரேஸ் பண்ண முடியுமானா ஃபுல்லாக முடியாது. பட் ஒரு 50 to 60% நம்மளால் பண்ண முடியும். நெகட்டிவ் எனர்ஜி அவாய்ட் பண்ண முடியும். கால்கள் கழுவிட்டு உள்ளே வருவதன் மூலமாகவும், வீட்டுக்குள்ளே வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுவதன் மூலமாகவும் குறைந்தபட்சம் 50% நெகட்டிவ் எனர்ஜிஸ் நம்ம அவாய்ட் பண்ண முடியும். அதனால தான் இதை தெளிவாக வந்து நம்முடைய மூதாதையர்கள் வீட்டுக்குள்ளே வரும் பொழுது வெளியில ஒரு சொம்பு வச்சுருப்பாங்க, தண்ணி வச்சுருப்பாங்க, காலை கழுவிட்டு உள்ளே வருவாங்க. வீட்டுக்குள்ளே வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுவாங்க. இது புராண இதிகாசங்கள்லையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வெளில போயிட்டு உள்ளே வரும்பொழுது கால் கழுவாமல் வந்தீங்கன்னா சனியன் வந்து உங்களை பிடிச்சிக்குவான், சனி உங்களை பிடிச்சிக்குவான், அவன் போக மாட்டான், ஆனால் காலை கழுவிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கடவுள் பேரை உள்ள இழுத்து ஒரு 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 பண்பாட்டை கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க நமக்கு. வீட்டுக்குள்ளே வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க, சனி பகவான் பிடிக்க மாட்டான், சனி பிடிச்சானா பெரிய இம்சை அது, அதனால் வீட்டுக்குள்ளே வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து ஒரு மதத்தை கடவுளை இணைத்து அந்த ஒழுக்கத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ வீட்டுக்குள்ளே வந்தோம்னா கால் கழுவுறதும், வீட்டுக்குள்ளே உள்ளே வந்ததும் முகம் கழுவுறதும் ஒரு ப்ரொடெக்ஷன் மெத்தட் தான். இது வந்து இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் கிடையாது. மைனஸ் டிகிரி இருக்கிற யூரோப்பியன் கண்ட்ரீஸில், யூஎஸ் போன்ற குளிர்ந்த நாடுகள் இருக்கிறவங்களுக்கும் தான் பொருந்தும். பட் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த வேர்வை அந்த அழுக்கெல்லாம் தெரியாது, ஷூவை போட்டுட்டு அப்படியே உள்ளே வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னால், இங்கே வெளியில் போயிட்டு வந்தாலும் கூட வெளியில் போட்டுக்கிற ஷூ வெளியில் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. வெளியே ஷூ கழட்டிட்டு வீட்டுக்குள்ளே வேறு ஷூ போட்டுட்டு போகணும். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், வெளியும் வீட்டுக்குள்ளேயும் ஒன்றாவே இருக்கும். அப்போ இப்போ நான் சொன்ன மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வரத்தான் செய்யும். அவங்களுக்கும் அறியாமல் வரும், அது சஃபர் ஆவாங்க. வெளியிலேருந்து நல்ல எனர்ஜியை கொண்டு வந்து சந்தோஷப்பட்டோம்னா ஒரு சந்தோஷம். பட் வெளியிலேருந்து நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வந்து இதனால தான் நம்ம சஃபர் ஆகிட்டு இருக்கோம், தெரியாமல் சஃபர் ஆகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஈவன் ஃபாரின் கண்ட்ரீஸில், சில் கண்ட்ரீஸில், கோல்டு கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க கூட வெளில போயிட்டு வந்தோம்னா அந்த ஷூவை வெளியே ரிமூவ் பண்ணிட்டு உள்ளே வேறு ஷூ வேறு போட்டுக்கணும். வீட்டுக்குள்ளே இருக்கிறது வெளியே வரக்கூடாது. வீட்டுக்கு வெளியே நீங்கள் ஹேண்டில் பண்ணுற ஷூவோ செப்பல்ஸோ வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. ஸோ இது தனியாக வச்சுக்கோங்க, அது தனியாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கால் கழுவிக்கோங்க. சில் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க வார்ம் வாட்டரில் காலை கழுவிட்டு உள்ளே போங்க. வார்ம் வாட்டரில் ஃபேஸ் பண்ணிக்கோங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுடைய மென்டாலிட்டியில் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த டிஃப்ரென்ஸ் பாசிட்டிவ் மென்டாலிட்டி உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். நல்லா நோட் பண்ணி செஞ்சாங்கன்னு தெரியும். தமிழர்களுடைய பண்பாட்டில் எல்லாமே முறையான, சரியான, தெளிவான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கொடுக்கக்கூடியதானே தவிர தவறான நடைமுறை எதுவுமே கிடையாது, மூடநம்பிக்கை எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு அறிவுரைக்கும் பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா முழுக்க முழுக்க சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் தான். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தேவையில்லாத ப்ராப்ளம்ஸை நிறைய you can avoid nearly 50 to 60% of the unwanted mentalities. சரிங்களா? ஃபாலோ பண்ணுங்கள். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.